உங்கள் சத்யாவில் iPhone thirteen இப்போது வெறும் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. எங்கும் கிடைக்காத விலையில் முந்துங்கள். இச்சலுகை மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு மூன்று தினங்கள் மட்டுமே. உங்கள் சத்யா.
தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில பாமக ஜாயின் பண்ணதுல இருந்தே இந்த கூட்டணி வலுவான கூட்டணியா மாறிடுச்சு, தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு பாஜக தலைவர் Annamalai பேசியிருக்காரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பாஜக அமைச்சிருக்கக்கூடிய இந்த கூட்டணியுடைய பலம் என்ன? இது பலம் வாய்ந்த கூட்டணியா? அவங்களுடைய வாக்கு சதவீதங்களுடைய டேட்டா என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில பார்த்தோம்னா இது வரைக்கும் பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தருடைய ஐஜேகே, புதிய நீதி கட்சி, ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த மாதிரியான கட்சிகள்லாம் இணைஞ்சிருக்காங்க. பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் கடந்த பத்து வருஷமா நடந்த சட்டமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், இல்லை நாடாளுமன்ற தேர்தல்களாகட்டும், இந்த எல்லா தேர்தல்கள்லையும் எத்தனை வாக்கு சதவீதங்களை வாங்கியிருக்காங்க அப்படின்னு தனித்தனியா வச்சு அவங்களுடைய இந்த கூட்டணியுடைய மொத்த வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிற டேட்டாவை பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் பார்த்தோம்னா முதல் முறையா மோடி வந்து பிரதமரா வந்து அமர்ந்த தேர்தல் இது. நாடு முழுக்க மோடி அலை வீசப்படுது அப்படின்னு இந்த தேர்தலில் பெரும் பிரச்சாரம் வந்து செய்யப்பட்டுச்சு. இந்த தேர்தலில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாமக இந்த கூட்டணியில இடம்பெற்றிருந்தது, இந்திய ஜனநாயக கட்சி இருந்தது, புதிய நீதி கட்சி இந்த கூட்டணியில இருந்தது. அதே மாதிரி பாஜகவோட அந்த தேர்தலில் கூட்டணியில இருந்த இன்னும் ரெண்டு கட்சிகளான மதிமுகவும் கொங்கு மக்கள் தேசிய கட்சியும் பார்த்தோம்னா இந்த முறை திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. இப்ப அந்த தேர்தலில் பாஜக பார்த்தோம்னா ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டுது, பாமக எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டுது. அந்த தேர்தலில் முக்கியமான காரணியா பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு முறையா வந்து காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியா ஆட்சியில் இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து ஆண்டுகளுக்கு காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியா ஆட்சியில் இருந்தது. அதனால ஆட்சியின் மேல மக்களுக்கு இருந்த அதிருப்தி, அதே போல ஊழல் பெருகிடுச்சு காங்கிரஸ் அரசாங்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் எதிர்ப்பு இயக்கங்கள் நிறைய உருவானது. இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் அந்த மாதிரியான இயக்கங்களுடைய பிரச்சாரம் செய்தது, மோடி அலை உருவாயிடுச்சு அப்படின்னு செய்யப்பட்ட பிரச்சாரங்கள், இதெல்லாம் அந்த தேர்தலில் முக்கியமான காரணிகளா வந்து பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் கட்சியோட இணைந்த ஒரு பிரிவா இருந்துச்சு. அப்ப காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஜி கே வாசன் வந்து பிரிஞ்சு வரலங்கிறதுனால இன்னைக்கு தமிழ் மாநில காங்கிரசினுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மளால சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பாஜக அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அஞ்சு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை வந்து வாங்குச்சு. அதே மாதிரி பாமக பார்த்தோம்னா நாலு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வாங்குச்சு. மொத்தமா இந்த கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா பத்து புள்ளி ஒரு சதவீதமா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில். இதுல குறிப்பா பார்த்தோம்னா ஐஜேகேல சார்பா போட்டியிட்ட பாரிவேந்தர் அவர் வந்து தாமரை சின்னத்திலேயே போட்டியிட்டாரு. அதே மாதிரி புதிய நீதி கட்சி சார்பா போட்டியிட்ட ஏசி சண்முகம் அவரும் தாமரை சின்னத்திலேயே போட்டியிட்டாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு கட்சிகள் சார்பா வாங்கின அந்த வாக்குகளும் பாஜகவுடைய ஓட் பர்சன்டேஜ்ல இன்க்ளூட் ஆயிட்டதுனால இந்த தேர்தலில் பாஜகவுடைய மொத்த ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பத்து புள்ளி ஒரு பர்சன்ட். அடுத்ததா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் பார்த்தோம்னா பாஜகவும் ஐஜேகேவும் மட்டும்தான் கூட்டணியா நின்று போட்டியிட்டாங்க. பாமக பார்த்தோம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் தனியா போட்டியிட்டுது. ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து மக்கள் நல கூட்டணி சார்பா போட்டியிட்டாங்க. இப்ப இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக தனியா வாங்கினது எவ்வளோன்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு. பாமக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியா நின்று வாங்கின ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னா அஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு. தமிழ் மாநில காங்கிரஸ் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் நல கூட்டணியில மற்ற கட்சிகளுடைய ஆதரவோடு சேர்ந்து வாங்கின வாக்கு அப்படிங்கிறது ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்ட். பாஜக கூட்டணியில போட்டியிட்ட ஐஜேகே வாங்கின ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ். ஆக மொத்தம் எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஏழு சதவீதம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தல். அதாவது மோடி இரண்டாவது முறையாக பிரதமர் வேட்பாளராக நின்ன தேர்தல். இந்த தேர்தலில் பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையிலான அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிமுக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சிகள்லாம் வந்து இருந்தாங்க. குறிப்பா இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவுல தேசிய ஜனநாயக கூட்டணி இதுக்கு பாஜக தலைமை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் தமிழ்நாட்டுல இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதனால பார்த்தோம்னா இந்த தேர்தலில் பாமக வாங்கின வாக்கா இருக்கலாம், இல்ல பாஜக வாங்கின வாக்குகளா இருக்கலாம், இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் வாங்கின வாக்குகளா இருக்கலாம். இது எல்லாத்துலயுமே அதிமுகவினுடைய ஆதரவு வாக்குகள் அப்படிங்கிறது பெரும்பான்மையா செல்வாக்கு செலுத்தும் அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டுது, பாஜக அஞ்சு தொகுதிகளில் வந்து போட்டியிட்டாங்க. டிடிவி தினகரன் இன்னைக்கு அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அது இந்த தேர்தலில் முதல் முறையாக களம் கண்டுச்சு. அந்த கட்சி இன்னைக்கு பாஜக கூட்டணியில இருக்கு. அந்த கட்சி பார்த்தோம்னா தனித்து எஸ்டிபிஐ கூட்டணியோட மட்டும் கூட்டணி வச்சு களம் கண்டாங்க இந்த தேர்தலில். இந்த தேர்தலில் யார் யார் எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக மூணு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. பாமக அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து வாங்கினாங்க.
அமமுக தனிச்சு நின்று வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட். தமிழ் மாநில காங்கிரஸ் வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்ட். ஐஜேகே வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட். ஐஜேகேவினுடைய ஓட்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஐஜேகே திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்துல நின்று வாங்கின வாக்குகள் இந்த ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கத்தக்கது. அதுக்கடுத்து புதிய நீதி கட்சி, புதிய நீதி கட்சி சார்பாக அதோடைய தலைவர் ஏசி சண்முகம் வந்து வேலூர் தொகுதியில போட்டிட்டு வாங்கின வாக்குகள் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒரு பர்சன்டேஜ். இந்த வாக்குகளும் ஏன் கவனிக்கத்தக்கது அப்படின்னா இந்த வாக்குகளும் ஏசி சண்முகம் அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்துல நின்று வாங்கின வாக்குகள். ஸோ மொத்தமா இந்த தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற கட்சிகள்லாம் சேர்ந்து வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது பதினேழு புள்ளி மூணு பர்சன்ட் ஓட்டு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தல்லையும் பார்த்தோம்னா பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சிகள்லாம் அதிமுக கூட்டணியில தான் மறுபடியும் போட்டிட்டாங்க. இந்த தேர்தல்லையும் அவங்க வாங்கின வாக்குகள்ல அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான செல்வாக்கை வந்து செலுத்தி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டுது, பாமக இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சுன்னா தேமுதிக, எஸ்டிபிஐ இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு அவங்க ஒரு தனி அணியா போட்டியிட்டாங்க. இந்த தேர்தலில் ஒவ்வொரு கட்சியும் வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. பாமக மூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அமமுக ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஐஜேகே பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ மொத்தமாக இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது ஒம்பது புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு. இதுலேயும் தமிழ் மாநில காங்கிரஸ் வாங்கின வாக்குகள் பார்த்தோம்னா அவங்க நேரடியாக இரட்டை இலை சின்னத்தில் நின்று வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த பத்து வருஷத்தில் நடந்த நாலு தேர்தல்களில் பார்த்தோம்னா மூணு தேர்தல்களில் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து வாங்கின வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது பத்து சதவீதம் அல்லது பத்துக்கு கீழே அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. ஒரே ஒரு தேர்தலில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும்தான் இந்த கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது பதினேழு சதவீதத்துக்கு மேலே வந்து கடந்திருக்கு. அது எப்படி பதினேழு சதவீதத்தை கடந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த தேர்தலில் இந்த கட்சிகள்லாம் அதிமுகவோட கூட்டணியில இருந்தது அப்படிங்கிறது ரொம்பவும் கவனிக்கத்தக்கதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தேர்தலில் அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தது டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சி. அந்த தேர்தல் பார்த்தோம்னா தினகரன் கட்சி ஆரம்பித்து முதல் முறையா எதிர்கொண்ட தேர்தல். அவர் வந்து அதிமுகவை கைப்பற்றுவாரா, இந்த தேர்தலில் வாங்குற வாக்கு சதவீதம்ங்கிறது அவர் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு உதவும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட நடந்த தேர்தல் அப்படிங்கிறதுனால அந்த தேர்தலில் அவரால் அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஓட்டை வந்து வாங்க முடிஞ்சுது. ஆனால் அதுக்கடுத்து ரெண்டே வருஷத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா அவருடைய வாக்கு சதவீதம்ங்கிறது அப்படியே பாதியாக குறைஞ்சி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமாக மாறுச்சு. ஸோ இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வாக்கு சதவீதங்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கிறது அப்படிங்கிறது பாமக, பாஜக, இன்னொரு பக்கம் அமமுக தான். அமமுகவினுடைய வாக்கு சதவீதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ரொம்பவும் குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள்லையும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது குறைய தான் செஞ்சுது. இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் பார்த்தோம்னா ஐஜேகேவா இருக்கட்டும், இல்லை புதிய நீதி கட்சியாக இருக்கட்டும், இல்லை இன்னும் அவங்க சொல்லக்கூடிய மற்ற சிறிய கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு சதவீதத்துக்கும் குறைவான ஜீரோ புள்ளி ஓட்டு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய கட்சிகளாக தான் இருக்கிறாங்க. அதனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து வாங்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இவங்களுடைய வாக்கு வங்கி பலம், அவங்க கடந்த காலங்களில் வாங்கின அந்த ஓட் பர்சன்டேஜ் டேட்டாவிலிருந்து நம்ம பார்க்கும்போது இந்த கூட்டணி மொத்தமாக பத்து பர்சன்ட் ஓட்டை தாண்டுமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிலையா இருக்குது. உண்மையிலேயே Annamalai சொல்ற மாதிரி பாஜக கூட்டணியில பாமக சேர்ந்த உடனே இந்த கூட்டணி வலுவானதா மாறிடுச்சா, இல்லை தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டணி வந்து வளர்ந்துருச்சா, தேசிய ஜனநாயக கூட்டணி உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி வரக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையில தான் தெரிய வரும். இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கடந்த கால டேட்டாக்களை வைத்து பார்க்கும்போது இந்த கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது பத்து சதவீதத்தை சுற்றி தான் இருக்கும் அப்படின்னு தான் கணிக்கப்படுது. இது மாதிரியான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சிக்க மின்னம்பலம் சேனலை பின்தொடருங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.